இருக்கு.
சொல்லுங்கம்மா.
ஆனால் ஈரோடு இடைத்தேர்தல் வந்து நீங்கள் இந்த பணிக்குழு அந்த இதுக்கு போகிறீங்களா? அதை சொல்லுங்கள்.
ஈரோடு இடைத்தேர்தலுக்கு நாளை பிரச்சாரம் செய்வதற்காகவும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் முன்னணி தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏற்கனவே போட்டிருக்கின்ற தேர்தல் பணிக்குழு அனைவரும் சேர்ந்து காரியாலயத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தி இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்களை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். தொடர்ந்து 5ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் வரை எங்களுடைய ஈரோடு மாவட்ட மக்கள் மற்றும் முன்னணி தலைவர்கள் எல்லாம் அங்கு பிரச்சாரம் செய்ய இருக்கிறோம்.
அதே போல் எதிர்கட்சிகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. ஈரோட்டில் பொறுத்த வரைக்கும் முக்கியமான கட்சிகள் எதுவுமே நிற்கல அப்படின்னு. ரெண்டே கட்சிகள் தான், நாம் தமிழர் கட்சியும் வந்து திமுக மட்டும் இருக்குது. எப்படி பார்க்குறது?
இது ஜனநாயகம். ஜனநாயக நாட்டில் போட்டியிடுறதும் போட்டியிடாமல் தவிர்ப்பதும் அந்தந்த கட்சிகளுடைய முடிவு. அதை பற்றி கருத்து சொல்வதற்கு இல்லை. மக்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஈரோடு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இந்தியா கூட்டணி சிறப்பாக செயல்படுகிறது. இந்த தேசத்தையும் இந்த மண்ணையும் பாதுகாக்கின்ற தலைவராக எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டிலும் செயல்பட்டு வருகிறார் என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணிய வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்கள் வெற்றி பெறுவார்.
காங்கிரஸ் கட்சி போட்டி இல்லைன்ற ஒரு வருத்தம் இருக்கு.
ஒரு 10 மாதம் இந்த இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலுடைய ஆயுட்காலம் சட்டமன்றத்திற்கு 10 மாதம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி தேர்தல், மார்ச் மாதம் பதவியேற்பார். ஏப்ரல் மே மாதங்களில் நிதிநிலை கூட்டத்தொடர், அதற்கு பிறகு ஜனவரி மாதத்தில் தேர்தலுடைய பொது தேர்தல் நடப்பதற்கான தமிழ்நாட்டிற்கு அறிக்கை வரும். ஆகையால் இந்த 10 மாதங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கேட்டுக்கொண்டதன் பிறகு அகில இந்திய தலைமை அவர்கள் போட்டியிடட்டும் என்று முடிவு செய்திருக்கிறது.
எம்எல்ஏவா தேர்வு ஆனாலும் எந்த பயனும் இல்லை அப்படின்றதுனால தான் நீங்க விட்டு கொடுத்தீங்க.
விட்டு கொடுப்பதும் கேட்டு பெறுவதும் அவர்களுக்குள்ள உடன்பாடு, அவர்களுக்குள்ள இணக்கம். இதில் எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. காங்கிரசுடைய தோழர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வேலை பார்க்கிறோம்.
அதே போல் அண்ணாமலை வந்து விஜய் மேலே வைக்கிற நம்பிக்கை ராகுல் காந்தி மேலே ஒரு 10% வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு.
நீங்க விட்டு கொடுத்ததா தட்டி பறிச்சதா?
நாங்கள் என்ன விஜய் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம்? அவர் கிழக்க போங்கன்னா அவர் மேற்க போவார், மேற்க போங்கன்னா கிழக்க போவார். நாங்கள் என்ன கேட்டோம்? விஜய் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்தியா கூட்டணியும் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறார் என்ற கேள்வி. இந்த கேள்விக்கு என்ன சொன்னோம்? விஜய் தேர்தல் அவருடைய கட்சி ஆரம்பிக்கும் பொழுது தேர்தல் வியூகம், அவருடைய கட்சியுடைய கொள்கை கோட்பாடு சொல்லும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் காமராஜரை பற்றி பேசுகிறார் என்றால் சமூக நீதியை பற்றி பேசுகிறார். சமூக நீதியை பற்றி இந்தியா முழுவதும் பேசுவது இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டிலும் பேசுகிறோம். அப்போ அவர் சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்கிறன்ற கொள்கை கோட்பாடை சொல்லிட்டு அவர் எங்கே இருக்கணும்?
யாரை விமர்சிக்கணும், யாரை ஆதரிக்கணும் அப்படின்னா இந்தியா கூட்டணி அவருடைய கொள்கை தான் இந்தியா கூட்டணியுடைய கொள்கை. இந்தியா கூட்டணியுடைய கொள்கை என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் பேசுகிறாரு. அப்போ அவர் இங்கே இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. கூட்டணியிலே வந்தால் சேர்த்து கொள்வீர்களா அப்படின்னு கேட்ட பிறகு இது வந்து எங்களுடைய அகில இந்திய தலைமையும் இந்த இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டின் தலைவராக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியும் முடிவெடுக்கணும்னு சொன்னோம். அவர் உடனே நீங்கள் விஜய் மேல் நம்பிக்கை வச்சுருக்கீங்களான்னா என்ன கேள்வி இது? நாங்கள் சொன்னது வேற, அவர் சொல்கிறது வேற. இந்த கோமியம் சம்பந்தமாக வாயே திறக்காம இருக்கார், அதை பற்றிலாம் பேசணும். அவர் விஞ்ஞான யுக புரட்சி நடந்திருக்கிற நாட்டில் ஒரு உலகமே திரும்பி பார்க்கின்ற ஒரு IIT, Indian Institute of Technology, Jawaharlal Nehru அவர்களால் கட்டி உருவாக்கப்பட்டது. அந்த ஜவஹர்லால் நேரு கட்டி உருவாக்கிய ஐஐடியில் இருக்கிற ஒரு இயக்குனர் சொல்கிறாரு கோமியம் குடிங்க அப்படின்னு. இதெல்லாம் என்ன இது? விஞ்ஞானம் இருக்கா இல்லையா? விஞ்ஞானத்தை நம்புகிறாங்களா இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன் அவர் காமகோடிக்கு. மாணவர்களுக்கு நீங்கள் எதை சொல்லிக் கொடுக்க வேண்டியமோ அதை சொல்லிக் கொடுக்காமல் மூட நம்பிக்கையை சொல்லிக் கொடுத்து வருகிறார். அதை ஆதரிப்பதற்கு கோமியம் குடிக்கும் பாஜக. அதெல்லாம் கேங்க படிக்கிறதுக்கு போகிறாங்க, என்ன காரணம்னா அதில் என்ன சொல்ல முடியும்? அவங்களால தான் அதுக்கு வேற காது கண்ணு மூக்கெலாம் லண்டன் லண்டன்னுவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
எப்படி போவார் அந்த வண்டி?
ரைட்.